அழை நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் குருவோடு இணைந்திருக்கிறார். அப்போ இந்த வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லது நடக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? சூப்பராக இருக்குங்க. தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கார். அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், ராசிநாதனும் ரெண்டாம் இடத்துல போயிட்டார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் பண வருவாய் எப்படி அதிகப்படியாக ஈட்டுவது, குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக அமைத்து கொள்வது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் திறன்பட செயல்படுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டும் இல்லைங்க, வாக்குஸ்தானம் வலிமை பெறுகிறது. அப்போது உங்கள் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள் தான் அட்வொகேட் சொல்லிட்டோம். மற்றபடி இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். சாதிக்க போகிறீங்க, ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. குடும்பத்தில் அமைதி, மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, ஃபினான்ஷியலே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான காலகட்டம், சூப்பர். ரெண்டு குடைவன் மூணாம் இடத்தில் இருந்தாலும் சூரியனோடு இணைந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அதாவது நாலாம் இடத்து அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கார். அப்போது வீடு விற்கலை, இடம் விற்கலை அப்படின்னு வருத்தப்பட்டு பட்டு காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு திடுதிப்புன்னு இந்த வாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது வந்து ஒருத்தர் விலை பேசி நல்ல விலைக்கு சூப்பராக விற்றுருவீங்க. அருமையான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த நாலாம் இடத்துல கேது இருக்குங்க. இந்த நாலில் கேது இருக்கிறது அப்படின்னா மாத்ருஸ்தானம். அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்துவாங்க இல்லையா, ஆட்டோ கா ஆட்டோ கால் கால் டாக்ஸி இதெல்லாம் வச்சு பயன்படுத்த, மெட்ரோலர் வேனு இதெல்லாம் வந்து பயன்படுத்தி நல்ல சம்பாத்தியம் பண்ணி அதை வச்சு பழப்பு குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பழுதாகும். இந்த சாப்பாடு வந்து அன்னத்தை ஹோட்டலில் தர நம்ம வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணி வர வைக்கிறோமில்ல, அவங்கெல்லாம் கொண்டாந்து வீடு தேடி வந்து படியேறி வந்து வீடு வாசல் வரையும் கொண்டாந்து கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வச்சு தாங்க அவங்க பழப்பு நடக்குது. அப்போ வெஹிக்கிள் அப்படின்னா வண்டி திடுதிப்புன்னு பழுதாகும், அவங்க தொழில் பாதிக்கும், வருமானம் பா தொழில் பாதித்தா வருமானம் பாதிக்கும்ல. ஸோ அப்படி ஒரு நிலை இருக்கும். இதை தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வீட்டுக்கு டொமஸ்டிக் டொமஸ்டிக்காக யூஸ் பண்ணக்கூடிய வெஹிக்கிள்ஸ் கூட திடுதிப்புன்னு உங்களுக்கு செலவு வைக்கும். எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலே அஞ்சில் செவ்வாய் இருக்கார். பூர்வீகத்தில் வந்து உங்களுக்கு இவர் யார் அப்படின்னா ஏழு குடையவன். ஏழு குடையவன் அஞ்சில் இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் இருந்த போதிலும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பூர்வீகத்தில் ஏதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, உள்ள மாடுலர் கிச்சன், இது மாதிரி இப்போ ஏதாவது ஒரு வேலையை புதுப்பிக்கிற ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காதுங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுக செலவுக்கு உதவும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ இது நாள் வரைக்கும் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தால், அவங்க உடம்பு முடியாமல் இருந்தால் இப்போ அவங்க எழுந்து உட்காந்து நடமாட ஆரம்பிப்பாங்கங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நம்பிக்கையான பணியாளர்கள் கிடைச்சி நல்ல உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும் பாருங்கள். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது தொலைந்து போன பொருட்கள் கைக்கு வரும், காணாமல் போன பொருட்கள் கைக்கு வரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அது குருவனுடைய வீடு, குரு பார்க்குறாரு. உயர்கல்வி படிக்கிறாங்க, பிஹெச்டி, எம்ஃபில் இது போல் ஆராய்ச்சி படிப்பு வெளிநாட்டிலேயோ இல்லை உள்நாட்டிலேயோ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல கைடு கிடச்சி நல்ல அருமையாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் பண்ணுறவங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு எத்தனையோ குடும்பம் இருக்கும். அது நட்பு வட்டாரமாக இருக்கலாம், உறவினர்கள் வட்டாரத்தில் குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் உங்களை வந்து ஒரு தத்து எடுத்து, அதாவது உங்கள் பேரில் அவ வீடு வீடு எழுதி வைக்கிறதோ, காலிமனை எழுதி வைக்கிறதோ, இல்லை நகை வந்து பிரித்து உங்களுக்கு கொடுக்குறதோ, ஏன்னா அவங்க வயோதிகம் வயசாகி போச்சு, இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ண போகிறாங்க? சரி, அதான் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுப்போம், நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு பிரித்து கொடுப்போம்னு அவங்க பிரித்து கொடுப்பாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டான ஒரு சூழல். நல்ல ஒரு பொருளோ நகை நட்டோ இது இடமோ பூமியோ கூட உங்களுக்கு உங்கள் பேரில் எழுதி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பத்தாம் இடம் என்று சொன்னால் ரொம்ப சிறப்புங்க. இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்குறதே ரொம்ப சிறப்பு. பத்தில் ராகு இருக்கிறது இன்னும் சிறப்பு. ராகு இருந்தால் விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்பேண்ட் பண்ணுவார் இருக்கிறத. நீங்கள் சிவனேன்னு நீங்கள் உட்காந்து தொழில் பண்ணால் கூட வரக்கூடிய வாடிக்கையாளர்களோ நண்பர்களோ உறவினர்களோ இல்லை உங்கள் வெல்விஷரோ, எப்பா என்னப்பா நீ இது மாதிரி நடத்திட்டுருக்க, கடையை எப்படி நடத்திட்டுருக்க, நான் காசு தரேன்ப்பா, கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கடையை நல்லா இன்னும் நல்லா பெஸ்ட்டாக நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா பெரிய பெருசு பெரிய லெவலில் கொண்டு வா, நல்லா பண்ணுங்க, நல்லா லாபம் கிடைக்கும் அப்படின்னு எல்லோரும் வர்றவங்கெல்லாம் உங்களுக்கு இது மாதிரி கைடன்ஸ் கொடுக்குறது மட்டும் இல்லை, காசு எடுத்து கையில் கொடுப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்படி அந்த வரக்கூடிய காசு பணம் நீங்கள் எதிர்பார்க்குறத காட்டிலும் அது ரெண்டு மடங்கு மூணு மடங்கு. ஒரு உதாரணமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இருந்தால் போதும் கடையை விரிவாக்கம் பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வந்தால் என்ன பண்ணுவீங்க? அது ஃபுல்லாக அங்கே தானே போட வேண்டியிருக்கும். அப்போ அங்கே தான் போடுறீங்க அப்படின்னா க டெஃபினட்டாக வந்து தொழிலை வந்து வள வள இன்புட்டு போடும்போது வளர்ச்சி அடையுது அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த ஒரு வருமானம், கமாடிட்டி விற்கும், விற்கிட்டா அதுக்கு தகுந்த ஒரு வ வருமானத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து சரி இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். கண்டிப்பாக அது நடத்துவீங்க. ஏன்னா ராகு உட்காந்துருக்காரு, குரு பார்க்குறார். உங்களுடைய நீங்கள் தொழில் ரீதியாக எந்த முடிவு எடுத்தாலும் அது நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. உத்தியோகம் பார்க்குறோங்க நாங்கள், எங்களுக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் உங்களோட டபுள் ப்ரொமோஷன், அதாவது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் பெரிய கிஃப்டடான ஒரு டைமிங்ஸ் இல்லையா அது. உங்களை பொறுத்த வரலையும் இந்த சனி பகவான் ஆக்சுவலாக உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். இருந்தாலும் அவர் பத்தில் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். ஏன்னா அவர் வக்ரமாக இருக்கார் பாருங்க. பத்தாம் இடம் என்பது அதிகப்படியான உழைப்பு. இப்போ காசு பணம் நிறைய வந்துச்சுங்களா, அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா தொழிலில், அப்போ என்ன பண்ணுவீங்க? இன்னும் அதிகப்படியான டைமிங்ஸை போடுவீங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்ப்பீங்க. நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க இல்லை தனியார் துறையில் இருக்கவங்க கூட அதிகப்படியான வே உழைப்பை சிந்த வேண்டியிருக்கும். லெபோரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக தாங்க கிடைக்கும். டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும். அதனால் பண வரவு என்பது ரெட்டிப்பாக இருக்கும். சந்தோஷம் குடிகொள்ளும் குடும்பத்தில். அதனால் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய குடும்பத்தோடு ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, கணவன் மனைவி ஒற்றுமை. மற்றபடி இந்த வாரம் டென்ஷனே இல்லாத ஒரு சந்தோஷமான ஒரு வாரமாக இது விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.